இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பழம்பெரும் நடிகையான ஜோதி சந்திரசேகர் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மராத்திய சினிமா உலகின் தவிர்க்க முடியாத ஒரு நாயகி அப்படின்னா அது ஜோதி சந்திரசேகர் அவர்கள் தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க மராத்திய சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட சீரியல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மராத்தி இண்டஸ்ட்ரியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன முக்கியமான நடிகர் நடிகைகளில் அவங்களும் ஒருத்தர். தனக்கென மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருந்த ஜோதி சந்திரசேகர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே அவங்க சினிமாவில் நடிக்கிற நிறுத்திட்டு சின்ன திரையில கான்சன்ட்ரேட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட சீரியல்ஸ் நடிச்சிருந்தாங்க. அண்ட் ரொம்ப குணச்சித்திர வேடங்கள் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை சின்ன திரையிலையுமே கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஒரு நிலையில சமீப காலமாக அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால தொடர்ந்து சிகிச்சையில இருந்து வந்துட்டு இருந்தாங்க. ரெகுலராக மெடிசன் எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் ஜோதி சந்திரசேகர் அவர்களுக்கு நேற்று ரொம்பவே முடியாம போயிருக்கு. இதனால அவங்களோட வீட்டில் இருக்கவங்க அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாங்க. அண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தீவிர சிகிச்சை போய்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தொடர் சிகிச்சையில இருந்த ஜோதி சந்திரசேகர் அவர்கள் வயது மூப்பு காரணமாகவும் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு தகவலை அவங்களோட பொண்ணு அஃபீஷியலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதிலிருந்தே தொடர்ந்து மராத்திய திரைப்பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட திரைப்பிரபலங்களும் சரி, அரசியல் பிரபலங்களும் சரி, ஜோதி சந்திரசேகர் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்றாங்க. மராத்திய சினிமாவுக்கு ஜோதி சந்திரசேகர் அவர்களோட இழப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான். இது ஒருபுறம் இருக்க, பழம்பெரும் நடிகையான ஆக்ட்ரஸ் நதியா அவர்களோட ரீசன்ட் வீடியோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவங்க தான் நதியா அவர்கள். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா பூவே பூச்சுடவா அப்படிங்கிற படத்தின் மூலியமா அறிமுகமாகியிருந்தாங்க. அந்த ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நேஷனல் அவார்டுமே வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து tamil, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு ஏகப்பட்ட படங்களில் முன்னணி ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குணச்சித்திர வேடம், வில்லி வேடம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தெட்டு வயசான நதியா அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன வீடியோ அப்படின்னா அவங்க உடற்பயிற்சி செய்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான். கிட்டத்தட்ட நதியா அவர்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசாயிருச்சு. அவங்களோட இரண்டு பொண்ணுங்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அதுலேயும் ஒரு சிலர் வந்து இப்போ ஹீரோயினாக ஆக போகிறாங்க. இந்த வயசுலேயுமே நதியா அவர்கள் பயங்கர ஃபிட்னஸோட ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக ஜிம்மில் வீடியோ பண்ணுறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க விட ஹீரோவாக நடிச்சிருந்த எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு வயசுலையும் அவங்க பயங்கர ஃபிட்னஸோட இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கு. நதியா அவர்களோட இந்த ஒரு ஃபிட்னஸ் வீடியோவை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே அட நம்ம நதியா மாமா இது ஆளே அடையாளம் தெரியாம இருக்காங்க, இந்த வயசுலேயும் பயங்கர ஃபிட்னஸோட இருக்காங்க, உண்மையிலேயே இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு தனி கொடுப்பனை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே விஷயத்தை தான் ஷேர் பண்ணீங்க. நதியா மேம் அவர்களோட இந்த ஒரு ஃபிட்னஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.